Billion Brains nothing but க்ரோங்கிற company ஒரு ஃபியூ டேஸ் பேக்கு ஷேர் மார்க்கெட்டை லிஸ்ட் ஆச்சு. ஆனால் வித்தின் 6 டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா நியர்லி 90% வரைக்கும் அந்த ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருந்தது. நேற்று மட்டும் நியர்லி 46 crore shares வந்து ட்ரேட் ஆகிருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவல் டெலிவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8.26 crore shares தான். அப்போ பேலன்ஸ் என்னாச்சு? யார் யார் ஷார்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய நஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நியர்லி 30 lakh shares தான் ஆப்ஷனுக்கு வந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து சுச்சுவேஷன் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டு. அப்படியே அந்த ஷேர் வந்து பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 160 ருபீஸ் அந்த மாதிரி தான் ட்ரேட் ஆகிருக்கு. அதே சமயத்தில் அந்த சேல் வந்து ஸோ ஹையாக இருக்குது தேன் பர்ச்சேஸோட. அதனால் இந்த இது வந்து லாக் ஆகிடுத்து அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம அந்த மார்ஜின் பேண்டு கூட 20%லேருந்து 10% ஆக்கியிருக்காங்க. அதனால் இன்வெஸ்டர்ஸ்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். இந்த மாதிரி இனிஷியலி லிஸ்ட் ஆனோன்னே அங்கே வந்து வொலட்டைலிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஷேரோட ஃபஸ்ட்டு ரிசல்ட் ஆஃப்டர் listing கூட ஃப்ரைடே அன்னைக்கு பப்ளிஷ் ஆக போகுது. அதே சமயத்தில் டிசம்பர் 10 அன்னைக்கு இந்த 50% ஆஃப் ஆங்கர் இன்வெஸ்டர்ஸோட ஷேரு லாக்இன் பீரியடும் முடிஞ்சிடும். இந்த ரெண்டு டேட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கம்பெனி பற்றி இன்னும் நிறைய தெரியணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ வருது, விரிவாக இதை பற்றி பேசியிருக்கேன். விருப்பம் இருக்கவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.